எங்க போனீங்க? தொண்ணூறு வருஷமா எங்க போனீங்க? வரி கட்டியிருக்கேன், தண்ணி வரி கட்டியிருக்கேன், டிரைனேஜ் வரி கட்டியிருக்கேன், கரண்ட் மூணு கரண்ட் வாங்கியிருக்கேன் நானு. மாமனார் ஒரே வீடு வந்திருந்தாரு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஒரு வீடு இது பல வீடு ஆயிருக்கு. அப்பெல்லாம் எங்க சார் போனீங்க? தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இது கவர்மெண்ட் சொத்தாச்சே, அப்ப எடுத்துன்னு போக வேண்டியதானே?
நிலம் நமக்கு மட்டும்தான், கத்தி சொல்லுவோம். நிலம் எங்கள் உரிமை, நிலம் எங்கள் உரிமை.
நாங்க எப்படி போய் காலி பண்ண முடியும்? எங்க எங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே தான் இருக்கு, எங்களுக்கு படிப்புலாம் இங்கே தான் இருக்கு. நீங்க ஏதோ ஒரு இடம் தருவீங்க செம்மஞ்சேரி கண்ணகி நகர்ன்ட்டு, அவங்க அங்கெல்லாம் எங்களால போக முடியாது.
இதெல்லாம் வேற கட்சிக்காரங்க எல்லா மீட்டிங்க்கும் வராங்க. நீ எங்க இடத்துலயே கட்சிக்காரங்க மீட்டிங் போடுறதுக்கு நாங்களே அனுமதி கொடுக்குறோம். அந்த கட்சிக்காரங்க ஏன் இந்த மீட்டிங்லாம் நிப்பாட்டத்தானே? இப்ப எடுக்கிறவங்களா இருந்தா கவர்மெண்ட் ஏன் எங்க கிட்ட இந்த வரியெல்லாம் வாங்கணும்? இதெல்லாம் எப்பயே உங்களை நிப்பாட்டி இருக்கலாம்ல.
ஸ்டே ஆர்டர் வாங்கி கலைஞர் பீரியட்ல கலைஞரை போய் செக்ரட்டரியில நேரடியாக பார்த்தோம். அவர் வந்து என்ன சொன்னார்னா,
எம்எல்ஏவை பார்த்தோம், சார் துரைமுருகனை போய் நாங்கள் பார்த்தோம். இந்த அதிகாரிகளை வந்து தடுத்து நிறுத்துறேன்னு சொல்லிட்டு துரைமுருகன் ஐயா சொன்னார்.
எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து ஒவ்வொரு முறையும் இதே போராட்டம் தான்.
எங்க கிட்ட பட்டா இல்லை தான், ஆனால் கரண்ட் பில் இருக்கு, ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்கு, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இருக்கு, தெருவிளக்கு இருக்கு, voter I D, ration card, Aadhaar card, இருக்கிற கவர்மெண்ட்டோட ப்ரூஃப் எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். பட்டா ஒன்றை தவிர
அடிப்படை வசதிக்கு எல்லாமே இருக்கு. இதை அப்புறப்படுத்தணும்னு நினைக்குது திமுக அரசு.
ஜெகநாதபுரம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, தயவு செய்து உங்களை தயவு சூர்ந்து கேட்டுக்கிறேன், கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்கள் வணக்கம். இப்போ நம்ம சரியாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை வேளச்சேரியில் இருக்கின்ற ஜெகநாதபுரத்தில் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட கூட்டமாக மக்கள் வந்து கூடி போராட்டம் பண்ணுறது நம்மளால் பார்க்க முடியும். அது ஏன் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து காலங்காலமாக வசிக்கிற இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி வந்து ஃபுல்லாகவே இந்த வீடெல்லாம் அகற்ற போகிறாங்க, தரமட்டமாக்க போகிறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. இது இங்கே மட்டும் தான் நடக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பக்கத்தில் இருக்க சசி நகர், ராஜலட்சுமி நகர், காந்தி நகர், இது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே நடவடிக்கை எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்க மக்களிடையே அவங்களோட மனநிலை எவ்வாறு இருக்குன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அரசு புறம்போக்கு நிலங்களில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பட்டா வழங்கலாம் என்கிற ஒரு ஜீவோ இருக்கு. சுப்ரீம் கோர்ட் ஒரு தடையாணை ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை. அரசு நினைத்தால் ஸ்பெஷல் ஜீவோ போட்டு இந்த இடங்களுக்கு பட்டா வழங்கலாம் என்கிற ஜீவோ போட்டா இந்த பகுதி முழுவதுமாக பாதுகாக்கப்பட்ட பகுதியாக மாறும்.
ஆ கரண்ட் பில்லு, கரண்ட் மூணு கரண்ட் வாங்கியிருக்கேன் நான். எங்க பேர்ல எல்லாமே இருக்கு சார். எதுவுமே ஏன் சார் கொடுத்தாங்க, அப்ப ஏன் சார் கொடுத்தாங்க, இப்ப ஏன் சார் இப்படி அநியாயம் பண்றாங்க எங்களை? எங்களை இப்படி வரட்டாக்கா நாங்க எங்க சார் போவோம்? இவங்க
ஆனால் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து அவங்களுக்கு தேவைப்படும் போது அந்த ஆக்கிரமிப்பு நிலத்தை எடுத்துப்பாங்கல்ல.
சார் இப்ப ஐம்பது வருஷமா வரல சார். இப்ப வந்து இப்ப வந்து ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா எங்களை போட்டு தொல்லை பண்றாங்க. வரும்போதெல்லாம் ஒரு பேப்பரை ஒட்டிட்டு போறாங்க, எடுக்க போறேன்ட்டு போறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வர மாட்டுறாங்க. அப்புறம் திரும்ப வந்து இப்ப நம்பர் போடுறேன்னு போட்டு எங்களை இப்படி போட்டு அநியாயப்படுத்தினா நாங்க எங்க சார் போவோம்? நாற்பத்தி ஆறு வருஷம் என்ன சாதாரணமாங்க உழைப்பு. எங்களோட வீடு எங்களுக்கு வேணுங்க, ஜெகநாதபுரம் வீடு எங்களுக்கு வேணும். இது எங்களோட உழைப்பு, எங்களோட சொத்து, எங்களோட இது. ஏரி உள்ள பீனிங்ஸுக்கு கொடுக்குறான் பட்டா, ஏரி உள்ள பெரிய ஒரு மா மால் கட்டுவான், அதுக்கு பட்டா தருவான். ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூல் பசங்க படிக்கிற ஸ்கூலு, அது ஒன்றும் பண்ண வேணாம். ஏரியில இருக்கிற வீடெல்லாம் ஏரி புறம்போக்கு தானே, அதுக்கெல்லாம் பட்டா கொடுக்க சொல்ல எங்களுக்கு ஏரி கரை மேலே உங்களால என்னங்க பாதிப்பு? எந்த பாதிப்பும் இல்லையே எங்களால. நாங்க மழை பெஞ்சா கூட போய் யாரையும் போய் ஒரு ப சாப்பாடு கொடு, தண்ணி கொடு, இது கொடுன்னு நான் போய் கட்சியில் இருந்துக்கின்னு எல்லாரு கூடயும் மழை மழையிலையும் வெள்ளத்துலையும் நான் போய் உழைச்சிட்டு வருவேன். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ போட்டுட்டு எல்லாம் இது பண்ணிட்டு போய் கார்பரேஷன்ல இருந்து சாப்பாடு எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் போட்டுட்டு வருவோம் நாங்கள். இவ்வளவும் உழைச்சி எந்த எங்க எங்களோட சொத்து, எங்களோட வர உழைப்பு, நாற்பத்தாறு வருஷத்து உழைப்பு. என் வீட்டுக்காரர் அறுபத்தெட்டு வயசு, அறுபத்தெட்டு வயசு ஆகுது, அறுபத்தெட்டு வருஷமா உழைச்ச உழைப்பு எல்லாமே ஜெகநாதபுரம் தான்.
புரியுது புரியுது.
ஒரு முள்ளு மேடு, இவ்வளோ பெரிய மேடு, அந்த மேட்டை தான் இது பண்ணி எல்லாரும் ஏரி உள்ளெல்லாம் வந்துட்டாங்களே. நம்ம இந்த கரை மேலே இருப்போம்னு மாமனார் ஒரே வீடு வந்திருந்தாரு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அந்த ஒரு வீடு இது பல வீடு ஆயிருக்குது. அப்பெல்லாம் எங்க சார் போனீங்க? தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இது கவர்மெண்ட் சொத்தாச்சே, அப்ப எடுத்துன்னு போக வேண்டியதானே. இப்ப நாங்க எல்லாமே டெவலப் பண்ணி வச்ச பிறகு ஏரியா டெவலப் ஆனதும் எங்க சொத்துன்னு நீங்க வருவீங்களா? எங்க போனீங்க? தொண்ணூறு வருஷமா எங்க போனீங்க சொல்லுங்க? எங்க மாமனார்லாம் ஒன்றும் தெரியாதவங்க, அவங்க எல்லாம் போயிட்டாங்க, படிக்க தெரியும். நானே படிக்கலைங்க, அஞ்சாவது தாங்க படிச்சேன். எங்க அப்பா சின்ன வயசுலயே இருந்துட்டாரு, அஞ்சாவது தான் படிச்சேன். என் எங்களை நாங்க போக மாட்டோங்க, இங்க தான் வேணும் எங்களுக்கு. எல்லா மீடியாவும் சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுறேன். எல்லா மீடியா சப்போர்ட் பண்ணுங்க, எல்லா கட்சிக்காரும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லா அரசியல்வாதியும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் எவ்வளவு போராட்டவாதிலாம் இருக்காங்க, ஜெகநாதபுரம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. தயவு செய்து உங்களை தயவு சூர்ந்து கேட்டுக்கிறேன், கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா.
வேளச்சேரியிலேருந்து இந்த மக்கள் வந்து ஜெகநாதபுரம், சசி நகர், காந்தி நகர், மொத்தம் ஒரு பத்தாயிரம் நபர்கள் வசிக்கக்கூடிய இந்த இடம்.
ஓகே.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று தலைமுறையாக இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடிப்படை வசதி எல்லாமே இருக்குது. இதை அப்புறப்படுத்தணும்னு நினைக்குது திமுக அரசு.
ம் ம்
நான் கவுன்சிலராக இருந்து அப்போது எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் விருகை வி என் ரவின்னு இருந்தார்.
ம் ம்
அப்புறம் வளர்மதி அக்கா இருந்தாங்க, சைதை துரைசாமி இருந்தாங்க.
இவங்க மூன்று பேர்கிட்டையும் நாங்கள் வந்து எங்களுடைய குறையை போய் சொன்ன உடனே அவங்க மூன்று பேரும் வந்து எங்களுடைய அம்மாவுடைய அரசு இந்த இடத்த எதுவும் வந்து நாங்கள் எதுவும் எடுக்க மாட்டோம் அப்படின்றது முக்கியமாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், நான் உங்களுக்கு பட்டாவும் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ம் ஓகே. ம்
ஆனால் பட்டா வழங்க முடியாத காரணங்கள் இருந்துச்சு, நீர்பிடிப்பு இடம்னால.
ஓகே.
அதனால் ஆனால் மக்கள் வந்து அதிமுக பீரியடில் வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்ற கோரிக்கை வச்சுட்டாங்க. திமுக ஆட்சி வந்துடுச்சு. திமுக ஆட்சி வந்த உடனே ஒரு மூன்று ஆண்டு காலம் கூட ஆகலை, மக்கள்கிட்ட வந்து வந்து ஓட்டு வாங்கி இன்றைக்கி இருந்தாங்க.
ம்
அந்த ward councillor one seventy eight ward councillor Manimaran சொல்லிட்டு இந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சார்.
ஓகே.
அவர் இந்த பக்கம் தலையை காட்டவே இல்லை.
ஓகே.
அதே மாதிரி மாசு அமைச்சர்கிட்ட போய் முறையிடுறாங்க மாவட்டத்தில்கிட்ட, அவரும் இந்த வரைக்கும் இங்கே வந்து கோரிக்கை கொடுக்கல. காலையிலேருந்து ஒவ்வொரு குழந்தைங்களும் படிக்கிறதுக்கு போக வேண்டிய குழந்தைகள் எல்லாமே உட்காந்துருக்கு,
வந்து ரித்திகா, நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அறுபது வருஷமா இங்கே தான் வந்து நாலு தலைமுறை. நீங்கள் இப்போ போய் காலி பண்ண சொல்றீங்கன்னா நாங்கள் எப்படி போய் காலி பண்ண முடியும்? எங்க எங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே தான் இருக்குது. எங்களுக்கு படிப்புலாம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு இடம் தருவீங்க செம்மஞ்சேரி கண்ணகி நகர்ன்ட்டு, அங்கே அங்கெல்லாம் எங்களால் போக முடியாது. எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு இங்கே தான் வசதி இருக்குது. ஸ்கூலுக்கும் இங்கே கிட்ட தான், படிப்பு எல்லாமே எங்களுக்கு இங்கே தான் வசதி இருக்குது. நீங்கள் எப்போ போய் போக சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி போக முடியும்? நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், எங்களால் போகவே முடியாது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எங்களால் போகவே முடியாது. இதான் நான் சொல்கிறேன், எங்களால் எப்பவுமே போக முடியாது, இங்கே தான் இருப்போம்.
வரி கட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இருபதாயிரம்னு வரி கட்டுறாங்க. ஏன் அந்த வரியை வாங்குறீங்க? நீங்கள் எங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னால் அந்த வரி கட்ட வேண்டியதே இல்லையே. ஒரு அம்மாவுக்கு மறுநாளே வரி வருது, இந்த அம்மாவுக்கு வந்து மறுநாள் வரி வருது, அந்த வரியை கட்டு வராங்க, பதிமூணாயிரத்தி இரநூறுவா கட்டிட்டு வராங்க. அப்போது இவ்வளோ டேக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு பொதுமக்களை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்?
இவ்வளோ வருஷம் நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷமா இந்த வீட்டில் எங்கள் அம்மா இருக்கிறாங்க அந்த ஏரிக்கரையில். இவ்வளோ நாள் இந்த ஏரிக்கரையை பற்றி அப்பப்போ எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் வந்து தீவிரமாக வீடு வீடாக வந்து நம்பர் போட்டு எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வீட்டு வசதி, தண்ணி வசதி எல்லாத்துக்கும் நாங்கள் வரி கட்டுறோம். அப்போ எடுக்கிறவங்களா இருந்தால் கவர்மெண்ட் ஏன் எங்ககிட்ட இந்த வரியெல்லாம் வாங்கணும்? இதெல்லாம் எப்பயே உங்களை நிப்பாட்டி இருக்கலாம்ல. இதெல்லாம் வேற கட்சிக்காரவங்க எல்லா மீட்டிங்க்கும் வராங்க. நீ எங்கள் ஏத்துலயே கட்சிக்காரங்க மீட்டிங் போடுறதுக்கு நாங்களே அனுமதி கொடுக்குறோம். அந்த கட்சிக்காரங்க ஏன் இந்த மீட்டிங்லாம் நிப்பாட்டத்தானே? எல்லா தகுதியும் இங்கே கொடுத்துட்டு எங்களை எடுன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போவோம்?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் நடக்கல, சென்னையில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா? எல்லாருமே வந்து அதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா?
இப்போ அந்த ஏரியாவில் எடுக்கிறாங்கன்னா அது குடிநீராக இருக்கும். இந்த ஏரியாவில் இருக்கிறது குடிநீருக்கு கிடையாது. கவர்மெண்ட்டே சேகடை தண்ணி எடுத்துகிட்டு வந்து நீச்சு நீச்சு வச்சிருக்கும் போது இது எப்படி குடிநீருக்கு இதை பயன்படுத்த முடியும்?
புரியுது. ஓகே, இப்போ நீங்கள் வந்து வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த கட்ட நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கீங்க?
இதுக்கு நடவடிக்கை எடுக்கிற மாதிரிலாம் இல்லை. எங்களுக்கு இந்த இடத்துக்கு பட்டா கொடுக்குற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நாங்கள் யாரும் நகர மாதிரி கிடையாது.
ஓகே, நீங்கள் வந்து சட்ட ரீதியாக ஏதாவது ஆக்ஷன் எடுத்தீங்களா? எல்லாருமே சேர்ந்து ஏதாவது எடுத்துருக்கீங்களா?
ஆ எடுத்துருக்குறோம்.
எடுத்திருக்கோம்ப்பா. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கேஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஸ்டே ஆர்டரும் வாங்கியிருந்தோம். ஸ்டே ஆர்டர் வாங்கி கலைஞர் பீரியட்ல கலைஞரை போய் செக்ரட்டரியில் நேரடியாக பார்த்தோம். அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஏழு வருஷத்துக்கு மேலே நீங்கள் தொடர்ந்து ஒரு இடத்துல குடியிருந்தீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு உரிமையானது, அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சீக்கிரமாக பட்டா ஏற்பாடு பண்ணுறதுக்கு நாங்கள் வலியுறுத்துறோம் சொல்லி எங்களுக்கு ஒரு வாக்குறுதியும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு முறை வந்து பீச் ஸ்டேஷனில் இருக்க கலெக்டரேட் ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் எங்கள் சைடு என்னெல்லாம் மூவ் பண்ணணுமோ, எங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கோ, சொத்து வரி, வீட்டு வரி, அதுக்கப்புறம் ட்ரைனேஜ் கனெக்ஷனுக்கான வரி எல்லாமே கட்டின்னு இருக்கிறோம். நாங்கள் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்து முறைப்படி பதிவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கும் கவர்மெண்ட் வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க பட்டா கொடுக்குறோன்னு. ஆனால் அதுக்கான முயற்சி கவர்மெண்ட்டு
இப்போ நீங்கள் பட்டா வந்து உங்கள் இடத்துக்கு இல்லை இல்லையா?
இல்லை. அந்த பட்டாக்கான முயற்சி நாங்கள் நாலஞ்சு முறை எடுத்திருக்கோம். கவர்மெண்ட்டே எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க பட்டா பண்ணி தரோன்னு. ஆனால் இது வரைக்கும் அரசாங்கம் அதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல. ஒவ்வொரு டைமும் ஏதான வந்து பசுமை தீர்ப்பாயத்தில் ஏதாவது ஒரு கே கேஸ் முடிஞ்சு தீர்ப்பு வரும்போது உடனே இங்கே வந்து காலி பண்ணணும், எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு மூணு மாதம் எலெக்ஷன் வரும், தள்ளி போடுவாங்க. திரும்பவும் அதே மாதிரி தான். ஆனால் நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எங்கள் பிள்ளைங்க இங்கே தான் படிக்கிறதுக்கான வசதி எல்லாமே இங்கே
ஓகே, இதுக்கு மாற்றா அவங்க என்ன சொல்கிறாங்க? இந்த வீடு இடிச்சிட்டு நாங்கள் எங்கே உங்களுக்கு தரோம்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்கிறாங்களா?
இல்லை. அதை பற்றி எதுவுமே சொல்லலை. இப்போ வாட்டர் போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் கணக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே
ஆனால் அவங்க எந்த அறிக்கையும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. வீடு காலி பண்ணணும், பயோமெட்ரிக்கில் அவங்க எல்லா தகவலும் சேகரிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் ஆளுங்க யாரும் அது கொடுக்கறதுக்கு விருப்பப்படலை.
ஓகே, இது வந்து கடைசியாக இந்த நாளுக்குள்ளே இது பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா? ஏதாவது உங்களுக்கு டேட் ஏதாவது?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைப்பா. ஆனால் வந்து ஒரு அறிவிப்பு மாதிரி ஒரு பலகை வச்சுருக்காங்க. இல்லை இல்லை ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. வாட்டர் போர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே எங்களுக்கு சில தகவல் தேவைப்படுது அப்படின்னு. ஆனால் நாங்கள் வந்து மூணு தலைமுறையாக இப்போ இங்கே இருக்கோம். எங்கள் அம்
நாலு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மகரந்த சேர்க்கை ஒன்று, இப்போ மகரந்த சேர்க்கை பூங்கா ஒன்று, கழிவுநீர் சுத்திகரிப்பு ஒன்று, படகு சவாரி, நடக்கை நடப்பாதை ஒன்று வந்து ரெடி பண்ணுறாங்க. இதில் நாங்கள் என்ன சொல்கிறோம், மற்ற எல்லா ப்ராஜெக்ட்டுமே பண்ணுங்கள், நடப்பாதையை மட்டும் நிறுத்துங்க. நடப்பாதை வேணும்னு சொன்னால் கார் பார்க்கிங் வேணும். படகு சவாரி பண்ணுறதுக்கு அந்த பகுதியில் ஒரு கொஞ்சம் இடம் இருக்குது, அந்த பக்கம் கார் பார்க்கிங் பண்ணிட்டு படகு சவாரி பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி கழிவுநீர் சுத்திகரிப்புன்றது அரசாங்கத்துக்கு அது ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கிண்டி ரோஸ் கேஸ்லேருந்து காந்தி இது நேரு நகர், மடுவாங்கரையில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து இதில் தான் கழிவு நீராக வந்து கலக்குது.
வேளச்சேரி, ஆமாம்.
ஏரிக்கரை மக்கள் வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் வச்சுருக்காங்க. சுமார் ஆறுநூறு பேருக்கிட்ட வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷன் வச்சுருக்காங்க. டேக்ஸும் கட்டிட்டு இருக்காங்க ட்ரைனேஜுக்குன்னு, கடைசி வரைக்கும் கட்டியிருக்காங்க, அதுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்படி இருக்கும்போது வந்து சிஎம்டியை வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக போன வாரத்துல இருந்து வந்து எல்லார் வீட்லையும் டாக்குமெண்ட்ஸை வாங்கி பயோமெட்ரிக் மூலியமாக வந்து மிரட்டி வந்து காவல்துறையோட துணையோட வந்து மிரட்டி இதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பண்ணிட்டு இருக்கும்போது இதை வந்து காந்தி நகர், சசி நகர் அதை ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. இதை ஜெகநாதபுரம், ராஜலட்சுமி நகர்ல இருந்து நாங்கள் வந்து இதை வந்து தடுக்கிறோம். முக்கால்வாசியாக எல்லா ஏரி ஏரிக்கரையுமே வந்து வந்து எடுக்கக்கூடாது, நாங்கள்லாம் கரைப்பகுதியில் இருக்கோம்னு சொல்லிட்டு. அதுக்கு போன வாரம் வந்து நாங்கள் எம்எல்ஏவை பார்த்தோம். கவுன்சிலர் வந்து சொன்னார், நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
எம்எல்ஏவை பார்த்தோம். எம்எல்ஏ வந்து நான் உங்களில் ஒருத்தன், நான் நிற்கிறதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு நீர்வளத்துறை அமைச்சரை பார்க்கலான்னு சொல்லிட்டு மிஸ்டர் துரைமுருகனை போய் நாங்கள் பார்த்தோம். அவரும் என்ன சொன்னார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது கணக்கெடுக்கிறாங்க, கோர்ட்டு வந்து டைட் பண்ணுறதுனால கணக்கெடுக்கிறாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த அதிகாரிங்களை வந்து தடுத்து நிறுத்துறேன்னு சொல்லிட்டு துரைமுருகன் ஐயா சொன்னார். ஆனால் இன்றைக்கி அதிகாரிங்க மறுபடியும் வந்து சட்டவிரோதமாக அவங்களோட பேச்சுக்கு மதிப்பு இல்லாமல் நாங்கள் வந்து எங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கல, அதனால நாங்கள் எங்கள் வேலையை செய்ய தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்றைக்கி வந்து இறங்கியிருக்காங்க அவங்க.
இந்த ஏரியாவுக்கு முறையான வரி இது பட்டா கடை கொடுக்காததுக்கு என்னென்ன காரணம்?
அதாவது இங்கே வந்து இரநூத்தி ஐம்பது ஏக்கர் மொத்தத்தில் இருக்குது.
ஓகே.
அதில் வந்து பாதி இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராம நத்த பட்டாக வழங்கப்பட்டது. இந்த ஹவுசிங் போர்டு, நேரு நகர், அப்புறம் அது அம்பேத்கர் நகர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நிலப்பட்டா வந்து அப்போது அதிமுக பீரியடில் வந்து விருகை வி என் ரவின மூலயமா நாங்கள் எல்லாத்துக்கும் பெற்றுக்கொண்டோம்.
ம் ம்
இப்போது அதிமுக முடிஞ்சோடனே இப்போது திமுக ஆட்சி வந்தோடனே எங்களால் எந்த ஒரு உதவியும் இங்கே பண்ண முடியல.
புரியுது.
ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி இன்றைக்கி ஜெயிச்சிட்டாங்க.
ம்
பார்த்தீங்கன்னா கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏலேருந்து எம்பிலேருந்து அமைச்சர்லேருந்து யாருமே வரல. காலையிலேருந்து ஒவ்வொரு மக்களும் தண்ணி குடிக்காமல் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க.
ஓகே. நான் இப்போ வர இன்னும் வரப்போகிற இருபத்தாறு தேர்தல் வந்து இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்களே, அது அந்த அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு அடைக்கும்?
அது அவங்களுக்கே தெரியும்.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சியில் உட்கார மாட்டோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கு இருக்க அண்ணன் எடப்பாடியார் என்னை போய் நீ அந்த வார்டு ம பகுதி கழக செயலாளர் அங்கே என்ன குறைன்னு சொல்லி நீ காலையிலேருந்து அங்கே தான் இருந்து மக்களை நீ சந்திக்கணும், என்ன பிரச்சனைன்னு சொல்லி அண்ணன் எடப்பாடியார் சொன்னார்.
ம்
அதனால் இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க எதிர்கட்சியாக வரப்போகிறாங்கன்னு வந்து நாங்கள் மட்டும் சொல்ல, கவர்மெண்ட்டோடைய ஆட்களே வந்து என்ன சொல்லுதுன்னா, தமிழக அரசில் வேலை செய்கிற ஆசிரியர்லேருந்து இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் கொலை குற்றம் எவ்வளோ நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமே.
ம்
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி வராதுன்றது அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி வரும். இந்த மக்களை வந்து இங்கேருந்து எங்கேயும் அப்புறப்படுத்தாமல் அதிமுக ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி, மக்களை இங்கே நின்று பட்டா வழங்கக்கூடிய நிலைமை எங்களால் செஞ்சு தர முடியும்.
அமைச்சர் வந்தோடனே இங்கேயே உட்காந்துருக்கீங்க. சாப்பிடலாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, புரியுதா? சேர் பண்ணும்போது எந்திரிச்சு உட்காந்துருங்க. நீங்க உங்களை போக வேணும்னு அவசியம் கிடையாது. எப்படிப்பா மைக் கேட்டு நான் சொல்லிக்கல, ஒரு வீடு முக்கியம், கான்செப்ட் முக்கியம். அவங்க கவர்மெண்ட் அன்னைக்கு வேலை செய்வார், அவங்க நாளைக்கு ஆற்காடு போடுவாரு.
கால அவகாசம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
எங்களுக்கு வந்து கால அவகாசம் எதுவுமே கொடுக்கல. நாங்கள் வந்து மறுபடியும் கோர்ட்டில் வந்து க முறையீடு பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டதுக்கு அவங்க அதெல்லாம் ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாங்க. காவல்துறையோட துணையோட வந்து இப்போவே நாங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ இவங்க போட்டுன பிளான் பிளான் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எண்டில் வந்து பச எல்லாரையும் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க இவங்க. அதை நாங்கள் தடுத்து நிறுத்துறதுக்காக நாங்கள் இந்த குழுவை சேர்த்து
புரியுது. ஆனால் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, உரிய பட்டா இல்லவே இல்லை இங்கே, அதனால தான் நாங்கள் பண்ணுறோம், இது ஆக்கிரமிப்பு நிலம்ன்றாங்களே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
எங்ககிட்ட பட்டா இல்லை தான், ஆனால் கரண்ட்டு பில் இருக்குது, ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்குது, மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, தெருவிளக்கு இருக்குது, voter I D, ration card, Aadhaar card, இருக்கிற கவர்மெண்ட்டோட ப்ரூஃப் எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். பட்டா ஒன்றை தவிர இதையும் பட்டா கொடுக்க சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு கலெக்டர் வந்து எங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்காரு. அதன் பிரகாரம் வந்து ஒரு சில பகுதிகளுக்கு வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த அதில் வந்து ஏரிக்கரையை வந்து இந்த துணை முதல்வர் வந்து விட்டுட்டாரு.
ஓகே
ஏரிக்கரை பகுதியை வந்து எடுக்க வேண்டாம், கொடுக்க கணக்கெடுக்கிறதுக்கு. அப்போ இங்கே இருந்த திமுக அரசு திமுக அரசுல இருந்தவங்க அதுக்கு எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணலன்றதுனால அந்த இந்த ஒரு பகுதி ஏரிக்கரை வந்து காந்தி நகர் சசி நகர் மக்கள் வந்து அப்படியே ஒதுங்கி நின்றுட்டாங்க.
போராட்டத்தை நிறுத்த வேண்டும், போராட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் சொல்லுறீங்க, என்று நீங்கள் சொல்லுறீங்க. கோர்ட்டோட உத்தரவை ரத்து செய்யும் உத்தரவை கண்ணில் நீங்க காட்டுற வேற, கண்ணில் நீங்க காட்டுற வேற.
இப்போ வந்து போராட்டம் காலையிலேருந்து வெடிச்சுட்டு இருக்கு. மக்கள் போராட்டம் வந்து பெருந்திரளாக போ பண்ணதுனால மக்கள் தான் முதல்ல பெருந்திரளாக வந்து இங்கே இறங்கி பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற மற்ற எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இப்போ ஆளுங்கட்சி கடைசியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த கவுன்சிலர் வந்து இருக்கிற மினிஸ்டர் எல்லாரையும் இங்கே இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அந்த மினிஸ்டர் வந்து எங்களுக்கு என்ன முடிவு தருவாங்க அப்படின்றத நாங்கள் க பொறுத்துன்னு இருக்கோம்.
பொறுத்து தான் பார்க்கணும்.
அந்த மினிஸ்டர்ஸ் வந்து நாளைக்கு இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் கலைஞ்சு போங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், இது எடுக்கிற எடுக்கிற ஐடியா கிடையாதுன்னு வாய் வழியாக சொன்னால் இது செல்லுபடி ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எம்பிலேருந்து எம்எல்ஏலேருந்து ஏற்கனவே அவங்க எங்களுக்கு வாய் வழியாக உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வாரியா இன்னைக்கு வர மினிஸ்டருங்க டாக்குமெண்ட்ஸ் வாரியா எங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கணும். நாங்கள் இதுக்கு எடுக்கிறது இந்த எடுக்கிறேன்னு முடிவு போட்ட ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்றதுக்கோசம் இந்த இன்னைக்கே இந்த இங்கே வர மினிஸ்டர் வந்து இங்கே பண்ணாதான் உண்டு.
எங்கள் தாத்தா பாட்டி காலத்துல இருந்து ஒவ்வொரு முறையும் இதே போராட்டம் தான். எங்களுக்கு அப்புறம் எங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போராட்ட நிலைமை இருக்கக்கூடாது, நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
இன்னைக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூஆர்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஏரியாவில் இருக்க வீடு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த ஏரியா மக்கள்லாம் வந்து எதுக்காக நம்பர் நோட் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்க ஏரியில் வந்து நாங்கள் போட் விடுற மாதிரி பண்ண போகிறோம். டூரிஸ்ட் பிளேஸ் மாரி நடப்பாதை அமைக்க போகிறோம், அப்புறம் கார் பார்க்கிங்லாம் அமைக்க போகிறோம், டெவலப் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்க இடத்தெல்லாம் வந்து நாங்கள் வந்து வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அகற்ற போகிறோன்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே ம இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவேசம் அடைஞ்சு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இப்போ வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் காலங்காலமாக இங்கே தான் இருக்கோம், நாங்கள் ஒரு தொண்ணூறு வருஷமாக எங்கள் தாத்தா பாட்டிலேருந்து இங்கே தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காலங்காலமாக வரி பணம்லாம் சரியாக கட்டிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. அப்போல்லாம் வந்து தெரியலையா அவங்களுக்கு இது வந்து ஆக்கிரமிப்பு நிலம்னு சொல்லிட்டு இப்போ ஏன் இப்படி பண்ணுறாங்க? இது இப்போ என்ன இல்லை, எப்போ பார்த்தாலுமே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா இதே தொல்லை தான் கொடுப்பாங்க. நாங்களும் போராட்டம் பண்ணுவோம், அப்புறம் கிளம்பி போயிடுவாங்க. இது வந்து வாடிக்கையாக நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இங்கே மட்டும் தான் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல வந்து நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு துரைப்பாக்கம், காக்காத்தோப்பு, திருவேற்காடுன்ற மாதிரி பல்வேறு இடங்கள் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்பது இடங்கள் நடக்குது. இன்னும் மேலும் பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திட்டத்தை வந்து கொண்டு வரப்போறோம்னு சொல்கிறாங்க. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாடு அரசு இப்போ பல்வேறு இடங்களில் இந்த மாதிரி திட்டத்தை எடுத்துகிட்டு வராங்க, வீடு இடிக்கிறது, அது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இங்கே காலங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உரிய பட்டா கொடுத்து அவங்களை இங்கேயே நிரந்தரமாக்குறது சரியான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை நான் படிக்க ஆவலாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் வந்து நிறைய பேர் தெரிய மாட்டேது. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது this is Vikram. Bye.